சரி, பொன்முடி அவர்களுடைய பேச்சு குறித்து என்ன நினைக்கிறீங்க? அவர் வந்து அமைச்சர் பதவி நீக்கம்.
பொன்முடி அவர்கள் அநாகரிகமா பேசி முதல் முறை இல்லை. நம்ம மன்னிச்சு பாவ மன்னிப்பு கொடுத்த விடுறதுக்கு. பொன்முடி அவர்கள் ஏற்கனவே பல முறை வந்து அநாகரிகமாக மக்களே அநாகரிகமா பேசியிருக்காங்க. ஓசி பேருந்து ஓசி ஓசின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, திருவண்ணாமலையில போன முறை வந்து மழை பெஞ்ச போது பொன்முடி மேலே வந்து சேத்தவாரி மக்கள்லாம் எரிஞ்சாங்க. அது மக்களுடைய வெளிப்பாடு, மக்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு தான் பொன்முடி மேலே வந்து சேத்தவாரி எரிஞ்சது. அது மாதிரிதான் வந்து அவர் வந்து பேராசிரியர்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையிலே அவர் பேராசிரியராக தான் இருந்தாரா? அதற்கான அறிகுறி எங்கேயுமே தெரிய மாட்டேங்குது. அவரோட பேச்சுலையோ அவருடைய எண்ணங்கள்லையோ அவருடைய செயல்பாடுகளையோ எந்த விதமான கண்ணியமும் வந்து தெரியல. அதனால வந்து திமுக வந்து ரொம்ப சேஃபா அவங்க கட்சியோட பொறுப்புல இருந்து நீக்கியிருக்கிறாங்களே தவிர இதனால யாருக்கு என்ன, அவர் திருந்திருவார்னு நினைக்கிறீங்களா? திருந்தலாம் மாட்டாரு. திரும்ப அவரே திரும்ப திமுகவின் துணை பொதுச் செயலாளராக மாறிடுவாரு. அது தேவையில்லை. அவர் தொடர்ச்சியாக இந்த முறை செய்யறாரு, இந்த மாதிரி தவறுகள் செய்யறாரு. ஒரு முறை இல்லை, பல முறை செய்யறாரு. இந்த முறை வந்து ஒட்டுமொத்தம் ரொம்ப கேவலமா, இதைத்தான் கேவலமா பேசுறான்னு சொல்ல முடியாத அளவுக்கு கேவலமா பேசுறாங்க. அதனால அவர் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கணும். இது வந்து மக்களுக்கான ஒரு ஒரு அவமானமாக, ஒரு பெருத்த அவமானமாக தான் நான் பார்க்கிறேன். இன்னும் வந்து திமுக அவரை அமைச்சர் பொறுப்பை தொடர செய்வது என்பது மக்களுக்கு திமுக கொடுக்கின்ற அவமரியாதையாக நான் பார்க்கிறேன்.
அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய ஆடியோ ஒன்று வெளியாயிருந்தது. அதை வந்து அதிக அளவுல எந்த ஊடகமும் பேசல. ஆனா, நாம் தமிழர் கட்சியில ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வந்தாலும் அதிகமா பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க? சவுக்கு சங்கருக்கு நடந்த ஒரு அநீதிக்கு காரணம் இதெல்லாம் இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோ இருக்கு.
உறுதியா இருக்கும். அமைச்சருடைய பின்புலம் இல்லாம இவ்வளவு பெரிய வேலை. ஏன்னா சவுக்கு சங்கர் வந்து ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. அவரும் வந்து தமிழ்நாட்டுல அதிகப்படியாக ஒரு அரசியல் பார்வையாளராக, ஒரு அரசியல் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க, அரசியல் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க சவுக்கு சங்கர் அவர்களுடைய பேட்டியோ சவுக்கு சங்கர் அவர்களுடைய நேர்காணலையோ பார்க்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார். சவுக்கு சங்கர் வந்து அறியப்படாத நபர்லாம் இல்லை, ஒரு பிரபலமான நபர். அவர் வீட்டுல போய் நீங்க வந்து அவரும் வந்து தொடர்ச்சியாக வந்து சட்ட போராட்டத்தை வந்து டக்குன்னு விட்டுட்டு போறவங்களாம் கிடையாது. தொடர்ச்சியாக நீதிமன்ற படிக்கட்டில் ஏறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர் தான். அவர் மேலேயே வந்து நீங்க வந்து அவர் வீட்டுல அவங்க அம்மாவை தகாத வார்த்தைகளை பேசி நீங்க வந்து சாணியை கரைச்சி ஊத்துவீங்க, மலத்தை கரைச்சி ஊத்துவீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பின்புலம் இருக்கு. அது கட்டாயம் சேகர் பாபு பத்தி என்னங்க நமக்கு தெரியாதா? சேகர் பாபு அவங்களுடைய பெண் ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே அந்த பெண்ணை வந்து வாழவே விடலை. இன்னும் அந்த பெண் வந்து எப்படி இருக்காங்க, கர்ப்பிணியா இருந்தாங்க போன முறை பேட்டி கொடுக்கும்போது, இப்ப எப்படி இருக்காங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால சேகர் பாபு இந்த வேலையை சரியா செஞ்சிருப்பாரு. ஏன் இது ஊடகங்கள் பேசுனா, ஊடகங்கள் திமுகவினுடைய அடியாட்களாக இருக்கிறாங்க. அதனால வந்து நாம் தமிழர் கட்சியில ஒரு சின்ன சலசலப்பு இருந்தாலும் வந்து அது ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸா போடுவாங்களே தவிர திமுக நபர்களோ இல்ல திமுகவினோட அமைச்சர்களோ மக்களுக்கு எதிரான விஷயங்கள் பண்ணா கூட அதை வந்து ஒரு பெரிய விஷயமா கவர் பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இப்ப நம்ம டெமோக்ரஸின்னு சொல்றோம், குடியாட்சியில நான்காவது தூணாக இருக்கக்கூடியது வந்து ஊடகம் தான். முதல்ல வந்து நீதித்துறை இருக்கு, எக்ஸிக்யூட்டிவ் இருக்கு, அப்புறம் லெஜிஸ்லேட்டிவ் இருக்கு. இந்த மாதிரி வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள்லாம் எக்ஸிக்யூட்டிவ்ல வருவாங்க. சட்டத்தை இயற்றக்கூடிய எம்பிக்கள், எம்எல்ஏக்கள்லாம் வந்து லெஜிஸ்லேட்டிவ் டிபார்ட்மெண்ட்ல வருவாங்க. சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த ஜுடிஷியரி வந்து மூணாவது தூணா இருக்கு. நாலாவது தூணா ஊடகம் இருக்கு. அந்த ஊடகம், அந்த நாலாவது தூண் வந்து என்ன சொல்றது, துருப்பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். அது முழுக்க முழுக்க திமுகவினுடைய கைக்கூலியாக, திமுகவினுடைய அடியாளாக இந்த ஊடகங்கள் வேலை பார்க்குது. அதனால ஸ்டாலின் என்ன சொல்லணும்னு நினைக்கிறார் அதைத்தானே அவங்க சொல்லுவாங்க. உண்மையான விஷயங்களை சொல்லியிருந்தா நாட்டுல ஏன் இவ்வளவு பிரச்சனை நடக்க போகுது? சின்னத்துறை வந்து நமக்கு தெரியும், நாங்குநேரி மாணவன் சின்னத்துறை ஏற்கனவே வந்து அருவாளெல்லாம் வெட்டப்பட்டாரு. திரும்ப அவருக்கு இதே பிரச்சனை நடக்குதே, காவல்துறை பாதுகாப்பு போட்டு இதே பிரச்சனை நடக்குதே, அப்ப என்ன சிக்கலா இருக்கும்?
ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
இல்ல, சின்னத்துறை பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
இல்ல, அவர் வந்து காவலர்கள் என்ன வழக்கு கொடுத்தாங்க, அவர் என்னோட நண்பர் தான், பக்கத்துல போய் பத்திரிக்கை வாங்க தான் போறார் அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு.
அப்ப நீங்க அவர் என்ன சொன்னாலும் காவல்துறை ஒத்துட்டு போயிரும். இப்ப இந்த பிரச்சனை நடக்குது, அது பொறுப்பேற்றுக்க வேண்டியது சின்னத்துறையா காவல்துறையா?
காவல்துறை அதற்கான விசாரணை போயிட்டு இருக்கு.
காவல்துறை தான் பொறுப்பேற்றுக்கணும். அவங்களுக்கு அவங்க உயிருக்கு பாதுகாப்புக்கு, அவங்க பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தான் காவல்துறையை போட்டிருக்காங்க. 8 கோடி பேர் இருக்காங்க, 8 கோடி பேருக்கு 2 2 காவல்துறை போடல. சின்னத்துறைக்கு பாதுகாப்புக்கு காவல்துறை போட்டிருக்காங்க. அவங்க அவங்க வேலையை செய்யல. அவருக்கு பிரச்சனை இருக்கு, சிக்கல்கள் இருக்குங்கிறதுக்காக தான் அவருக்கு இந்த காவல்துறையோட பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே தவிர உங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இப்ப யாரோட பாதுகாப்பும் இல்லை, நம்ம நம்மளுடைய பாதுகாப்புல இருக்கோம். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் தொடர்ச்சியா நடக்குது? அப்ப சமூகமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சீல்பிடிந்த சமூகமா மாறி இருக்கு.
இல்ல, இப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமா நடக்கல. குறிப்பா திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த மாதிரி நடக்கவே இல்லைன்னு அப்பா அவர்கள், நான் அந்த இடத்த சார்ந்தவன் தான்.
அப்பாவு அவர்கள் வந்து தமிழ்நாட்டின் சபாநாயகர் மாதிரி வேலை பார்க்கணும், அவைத்தலைவர் மாதிரி வேலை பார்க்கணும், திமுகவின் அமைச்சர் மாதிரி வேலை பார்க்கணும். சபாநாயகர் அவைத்தலைவர்ங்கிறது அங்க 234 எம்எல்ஏக்களுக்கும் அவர் தான் தலைவர். அவர் ஆனா என்ன பண்றாரு, திமுக அமைச்சர் என்ன பதில் சொல்லணுமோ அதை இவர் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க வந்து எந்த கட்சியும் சாராத ஒரு நபர். நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டை பார்த்து கிட்டத்தட்ட அதன் சாராம்சமாக தான் இது இருக்கு. பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சபாநாயகர் வர்றாரு, ஒரு ஸ்பீக்கர் வந்து பதவி ஏற்கிறார் அப்படின்னா அவங்க கட்சியில இருந்து அந்த அந்த கட்சியினுடைய இது கிடையாது, ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. அவர் வந்து ரெண்டு தரப்புக்கும், ரூலிங் பார்ட்டிக்கும் ஆப்போசிஷன் பார்ட்டிக்கும் நடுவுல வந்து நீதி தராசு முள் இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி வந்து நீதி கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் இருப்பாப்ல. அதனால வந்து அதை சரியா செய்யணும் அவர். உங்களுக்கு தெரியாத திருநெல்வேலியில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடக்குது, ஜாதி ரீதியாக பிரச்சனைகள் நடக்கிறதுல நம்ம தென் மாவட்டங்கள் நடக்குது. காரணம் என்ன? அப்ப அங்க ஜாதி புத்தி வந்து நிறைய இருக்கு அப்படிங்கிறது இல்லை. மற்ற இடங்கள்ல வந்து நீ இந்த ஜாதிக்காரன் அப்படின்னு சொன்னா வந்து அவன் ஏத்துட்டு போயிடுவான். ஆனா திருநெல்வேலியில, தூத்துக்குடியில, தென்காசியில நீ யாரா என்ன அடிக்கிறேன்னு சொல்லி கேள்வி கேட்பான். அதனால அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நீ அடக்குறனா அடக்குற ஆள் இல்லைன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் இருக்கும். இவன் அடக்குவான், இவன் அதை திமிரி எழுவான். அதனால அங்க பிரச்சனைகள் இருக்கு.